إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وعاشروهن بالمعروف. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهلي وأنا خيركم لأهلي. புதுமண தம்பதிகளே, புதுமண தம்பதிகளின் பெற்றோர்களே, உற்றார்களே, உறவினர்களே, புதுமண தம்பதிகளை வாழ்த்தி துஆ செய்ய வந்திருக்கிற சமுதாய முக்கியஸ்தர்களே, சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, அல்லாஹ்வின் பேரருளால் பரக்கத் நிறைந்த அவனுடைய வீட்டில் வைத்து ஒரு அற்புதமான இஸ்லாமிய இன்ப திருமணம் வல்ல இறைவனுடைய அருளோடு நமது இனிய வாழ்த்துக்களோடு இப்போது நடைபெற இருக்கிறது. ஆயிரக்கணக்கான நிக்காஹ்களை நடத்தி வைத்து தங்களுடைய மாணவர்களுக்கு தலைமை தாங்கி நடத்தி வைத்த எங்களுடைய ஷேகுல் ஜாமியா ஹசரத் அவருடைய தலைமையில் அவருடைய பிள்ளைகளுக்குரிய திருமணம் இப்போது நடக்கிறது. இந்த திருமணத்தில் ஜமாத் உலமாவுடைய அருமையான கடலூர் மாவட்ட கௌரவ தலைவர் ஹசரத் அவர்கள் முன்னிலை வகித்து ஏராளமான உலமாக்கள் மணமக்களை துஆ செய்ய இங்கே வருகை தந்திருக்கிறோம். அதுபோன்று மணமகளுடைய தகப்பனார் பணிபுரிகின்ற விருதாச்சலம் நகரத்திலிருந்து அங்கிருக்கின்ற அனைத்து பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்களும் ஜமாத்தார்களும் இந்த மணமக்களுடைய ஹக்கிலே துஆ செய்ய இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். திருமணம் மட்டும்தான் எல்லோருடைய துஆவையும் எதிர்பார்த்து எல்லோரையும் அழைக்க சொல்லுகிற ஒரு அற்புதமான வழிபாடு. வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்றெல்லாம் சில நன்மைகளை இஸ்லாம் செய்ய சொல்கிறது. எல்லோருக்கும் தெரிவதைப் போல செய்ய சொல்லுகிற ஒரு அற்புதமான இபாதத்து நிக்கா. அதனால் தான் சமீபத்தில் நெல்லை மாவட்டத்தில் ஒரு நிக்கா நடந்திருக்கிறது. 6000 பேருக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அரசு வருமானத்துறை வரி வந்து விசாரிக்கிற அளவிற்கு அந்த திருமணம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுங்கள், எல்லோரையும் திருமணத்திற்கு அழைப்பு கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். வீண் விரயத்தை அதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்கிறார்கள். அதையெல்லாம் அளவோடு நடத்துகிற ஒரு அற்புதமான ஊரிலே நடக்கிற திருமணம் தான்.
அல்லாஹ் தஆலா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு அதை வளர்ப்பது கடமை. திருமணம் முடித்து கொடுக்கிற வரை அந்த கடமை அவரோடு இருக்கும். அது குறிப்பாக பெண்ணை பெற்றவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், 2 பெண் பிள்ளையை பெற்று அதை வளர்த்து ஆணாக்கி அதற்கு மார்க்க ஞானத்தை கொடுத்து திருமணம் முடித்து கொடுத்து வைத்தால் அவர்களும் நானும் மறுமையில் இப்படி இருப்போம் என்றார்கள். ஒரு சஹாபி கேட்டாங்க, ஒரு பெண் பிள்ளை பெற்றவருடைய நிலைமை என்ன? அவருக்கும் இதுதான் சட்டம். அரபு நாட்டில் அப்படி இருந்தது. பெண் பிள்ளையை பெற்றெடுத்தால் உஸ்மான் ஹசரத்துக்கு எத்தனை பிள்ளைன்னு தெரியல, ஒரு பிள்ளை பிள்ளைகள் 2 பிள்ளையா, ஒரு பிள்ளை தான், 3 பெண் பிள்ளைகள் நல்லா பறக்க செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி துஆ செஞ்சிருக்காங்க. அரபு நாட்டிலே பெண் பிள்ளையை பெற்றெடுத்து விட்டால் என்ன நிலை தெரியுமா? ஒண்ணு அந்த பிள்ளைய மௌத்தாக்கிடுவார், கௌரவத்தோட ஊர்ல வாழணும், பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டு பெண் வீட்டுக்காரங்கிற ஒரு கௌரவ குறைச்சல் நமக்கு இருக்கும்னு சொல்லி குனிந்த தலையோடு நடமாடுவாங்க. பெண் பிள்ளையை பெற்றவர்கள் நடப்பதற்கென்றே ஒரு வீதி உண்டு. அதுக்குள்ளதான் அவங்க போய் அப்படியே போய் அப்புறம் மெயின் ரோட்ல ஏறி பஸ் ஏறி எங்கேயாவது போகலாம் வரலாம். மெயின் ரோட்ல போனா ஆம்பளை பிள்ளை பெற்றவங்க மட்டும் தான் போக முடியும். மாற்றி அமைத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் தெரியும், தமிழகத்துல மிக பிரபல்யமான ஊர்கள் காயல்பட்டினம், கீழக்கரைலாம் பெண்கள் ரோட்ல போக முடியாது. பெண்கள் ரோட்ல போக முடியாது. முடுக்கு முடுக்கு அவங்களுக்கு தெரு வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள போய் போய் தான் ரோட்டுக்கு போகணும். ஆம்பளை பிள்ளையை பெற்றவங்களை விட பெண் பிள்ளையை பெற்றவங்க கெத்தா ரோட்ல போவாங்க. மாற்றி அமைத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய உறவுக்காரர் ஒருத்தர் சவுதி அரேபியால வேலை பார்த்தார். இவர் மாதிரி 3 பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுக்கறதுக்காகவே வெளிநாட்டுக்கு போனார். அரபிட்ட எப்படி எனக்கு 3 பிள்ளைகள் இருக்கு, ஏதாவது ஹெல்ப் பண்ணு கல்யாணத்துக்குன்னு சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, அவங்க சந்தோஷமா இருக்கும்போது அந்த செய்தியை சொல்ல முடியும். எரிச்சல்ல இருக்கும்போது போய் எந்த செய்தியும் சொல்ல முடியாது, யார்ட்டையும் சொல்ல முடியாது. ஒரு நாள் அவரு சந்தோஷமா பேசிக்கிட்டு இவர்கிட்ட ஹபீப் எப்படி இருக்க எப்படி இருக்கேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது நல்ல மூடுல அரபி இருக்கிறாரு, நம்ம வேண்ட சொல்லி வேண்டியதுதான் சொல்லிட்டு எனக்கு 3 பொம்பளை பிள்ளைன்னாராம். டக்குன்னு அரபி சேர்ல உட்கார்ந்து எழுச்சிட்டான், கோடீஸ்வரனுக்கா நான் வேலை கொடுத்துருக்கேன் அப்படின்னு. கோடீஸ்வரனுக்காப்பா நான் வேலை கொடுத்துருக்கேன், 3 பொம்பளை பிள்ளையா அப்படின்னாங்க. இந்தியா வந்து சவுதி மாதிரி கிடையாது. இந்தியா சவுதியுடைய பழைய நிலம் மாதிரி இருக்கு. எங்க ஊர்ல பொம்பளை பிள்ளையை பெற்றா நாங்க தலையில துவா செய்யுங்க, அஜர்த்து கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போற நிலையில நம்ம இருப்போம். பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டா அஜர்த்து கவலைப்படுறாரே இல்லையோ, அஜர்த்து மேல பிரியமா இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க அஜர்த்து கவலைப்படாதீங்க அஜர்த்து. ஒரு காலம் அரபு நாட்டிலே கௌரவத்திற்காக பிணைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தைகள் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அழுறாங்க, என் பிள்ளைய நான் புதைச்சிருக்கேன், எனக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு. பழசெல்லாம் மறந்துரு, களிமா சொல்லிட்டா பழச பூரா மறந்துடணும்னு சரதான்னு சொன்னேன்.
உமர் ரலியல்லாஹு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு சொன்ன வார்த்தை, பெற்ற பிள்ளையை பிதைத்த நான் இப்ப என் கையில ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, என் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி இந்த மதீனாவுடைய எல்லையில ஒரு கழுதை தடுக்கி கீழே விழுந்தாலும் அதுக்கு நான் அல்லாட்ட பதில் சொல்லுவேன் அப்படின்னு. பெண் பிள்ளைகள் நிமிர்ந்து நடக்க வேண்டும், பெண் பிள்ளைகளுக்கு மகர் கொடுத்து தான் நீங்க கல்யாணம் முடிக்கணும். சைஃபுதீன் ஹஸரத் வந்து அல்லாஹ் பயப்படணும் அல்லாஹ் பயப்படணும்னு சொன்னாங்க. நம்ம எல்லாம் சுத்தி கடைசியில் அல்லாஹ் தான் பயப்பட போறோம். ஆனா என்ன ஒரு ப்ராப்ளம்னா சுத்தி சுத்தி அல்லாட்ட தான் வருவோம், இடையில கொஞ்சம் பாதை கொஞ்சம் சுத்தி போகும். ஒரு கரப்பா பூச்சி எலியை பார்த்து பயப்படுவோம், அந்த எலி பூனையை பார்த்து பயப்படுவோம், பூனை நாயை பார்த்து பயப்படுவோம், நாய் நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. நம்ம ஊருக்குள்ள நாயெல்லாம் கிடையாது. ராத்திரி 3 மணிக்கு 2 மணிக்கு தைரியமா வரலாம். சில ஊர்ல போனா கடிச்சு குதறிடுமே. ஏன்னா ஆண்களுக்கு பூரா நாய் பயப்படும் நம்ம ஊர்ல. ஆனா என்ன செய்யறது, நம்ம வீட்டம்மா பயப்பட வேண்டியது. இதை விட பெரிய கஷ்டம் என்னன்னா, அந்த நம்ம வீட்டம்மா தான் கரப்பான்பூச்சிக்கு பயப்படுறான். சுத்தி சுத்தி உலகம் சுத்தி வருது. ஆனா எல்லாரும் அல்லாஹ்வுக்கு பயப்படணும். சைஃபுதீன் சொன்னாங்க, நீ எங்க சுத்தி எங்க போங்க, யாருமே இங்க பயந்துக்கிறதுக்கு, எல்லாரும் அல்லாட்ட பயப்படணும். அதான் நிக்கா குத்துபாவில ஓதுன ஒரு அருமையான மணமகள் 57 வயது வரை வாழ்ந்த அன்னை ஆயிஷா அம்மா அவங்க எவ்வளவு நாவு அடக்கம் உள்ளவர்களாக இருந்திருப்பார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட 9 வருஷம் வாழ்ந்தவர்கள். ஆனா ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட பேசின செய்தியை ஒரு 2000 தடவை தான் இந்த உம்மத்துக்கு சொல்லியிருக்காங்க. ரசூலுல்லாவும் நானும் பேசிக்கிட்டோம், அப்படியா நடந்திருப்பாங்க, நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. ஆனா ஆயிஷா அம்மா இந்த உம்மத்துட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒரு 2000 தடவை தான் பேசியிருக்காங்க. நம்ம அம்மாவா இருந்தா 2 லட்சம் தடவை பேசியிருந்தாங்க. வீட்டுக்காரர் சொன்னது வீட்டுக்காரர் சொன்னது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தனைக்கும் சொல்லியிருக்காங்க. நான் சொன்னதெல்லாம் உலகத்துக்கு போய் சொல்லுங்கன்னாங்க. சொல்ல வேண்டிய விஷயங்களை இந்த உம்மத்துக்கு, அது குடும்ப சப்ஜெக்ட்ல உள்ளது பூரா ஆயிஷா அம்மா இந்த உம்மத்துக்கு கொண்டு சேர்த்தோம். எல்லா சஹாபாக்களும் ஒட்டுமொத்த கருத்து சொன்னாங்க, குடும்ப சம்பந்தப்பட்டதை ஆயிஷா அம்மாட்ட கேட்டுக்கிடுங்க சொல்லி. குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலான இந்த ஆயிஷா அம்மா ஒரு முபல்லிகா, மாப்பிள்ளையுடைய மணமகளுடைய தகப்பனார் உஸ்மான் ஹஸரத்துடைய மக மணப்பெண் ஒரு முபல்லிகா. காலத்திற்கு தேவை நிறைய இன்னைக்கு ரிஸ்மாசாக்கள் இருக்கிறது. காலத்திற்கு தேவை குறைந்தபட்சம் ஒரு முபல்லிகாவாவது இருக்கணும். உஸ்மானுல் கனி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபிஸா உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா. துட்டு இருந்துச்சு, குர்ஆன் இருந்துச்சு. உஸ்மான் நீ கனி, அல்லாஹ்வுடைய சிஃபத்து 29 சிஃபத்துல ஒரு சிஃபத்து கனி, நீயும் கனி, நீயும் பணக்காரன் சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் வச்ச பேரு கனி.
ஃபோன் வந்துட்டே இருக்கு.
அந்த உஸ்மான் கனி துட்டுலை பணக்காரனா இருந்தாங்க, இல்முலை பணக்காரனா இருந்தாங்க.
லைவ் ஃபுல்லாக போட்டு விட்ருவேன்.
ஆனா இவரு இல்முல வேணா பணக்காரனா இருக்கலாம், துட்டுல என்னன்னு தெரியல, விசாரிச்சாதான் தெரியும். ஆனா இன்னும் அல்லாஹ் வசதியை கொடுத்துருவான். ஒரு பெண் பிள்ளையை பெற்று நிகா வரைக்கும் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் பள்ளியில் இமாமா இருக்காரு. நிறைய விருத்தாசலத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன ஒரு செய்தி. நானும் ஒரு 10 வருஷம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல உள்ள வேறொரு இடத்துல சென்னை சிட்டிக்குள்ளே இருந்தவன் தான். பள்ளியில போய் சேர்ந்த உடனே எனக்கு நிர்வாகி போட்ட முத கண்டிஷன், ஹசரத் பள்ளிவாசல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கு, அடிக்கடி விருந்தாளிகளை சந்திப்பீங்க, விருந்தாளிகளுக்கு அலோடு பண்ணாதீங்க. அங்க உள்ள சூழ்நிலை இருக்கு. விருந்தாளிங்கிற பேர்ல வேற சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால விருந்தாளிகளுக்கு நீங்க அனுமதி கொடுக்காதீங்கட்டாங்க அடிக்கடி. அவ்வளவு சொன்னா வந்து ஒட்டகம் கத்தியை பார்த்த உடனே கழுத்தை கொடுக்கும். பிராய்லர் கோழி கூட கழுத்துல கத்தியை வச்சுட்டா கொஞ்சம் அசையும் அங்கங்க. ஒட்டகம் கத்தியை பார்த்த உடனே கழுத்தை கொடுத்து குத்துன்னு சொல்லும். ஒரு பிஸ்மில்லா அல்லாஹ் ஒரு குத்து குத்தி அப்படி ஒரு கிளி கிழிச்சா இந்த பம்பு சைட்ல இருந்து தண்ணி பாய்ஞ்ச மாதிரி பிளட் ரத்தம் பாயும், அப்படியே சுஜூதுல விழும். இந்த ஒட்டகம் கத்தியை பார்த்து கழுத்தை கொடுப்பதை விட வேகமாக விருந்தாளியை நீ கவனிக்கும் போதும் வீட்டுக்குள்ள பரக்கத்து வரும்னு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அந்த மாதிரி விருந்தாளியை கவனிச்சா பரக்கத்து வரும்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காரு. நம்ம ஓதி இருக்கோம். விருந்தாளியை ரெஸ்பான்ஸ் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்களே, இருந்தாலும் அதை மீறி செயல்படத்தான் செய்யும். அந்த மாதிரி பல விருந்தாளிகளுக்கு வழிபோக்கர்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவியா இருக்கிறவர் உஸ்மான் ஹசரத். ரயில்வே ஸ்டேஷன் பள்ளியில இருக்காங்க. ஒரு குறையும் அல்லாஹ் வைக்க மாட்டாங்கிற ஒரு ஆதரவோடு அவர் பெற்றெடுத்த பிள்ளைகள், அழகான பிள்ளை, மாப்பிள்ளை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை வைத்த பிள்ளைகள். இந்த பெயருக்காகவே சொர்க்கம் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு என் பெயரை வைக்க சொல்லியிருக்கார். ஒரு அற்புதமான பெயர் பொருத்தம். இந்தோனேஷியாவில் நடந்த ஒரு நிக்கால மாப்பிள்ளைகிட்ட கேட்டாங்க, நீ நல்ல மாப்பிள்ளையா டெஸ்ட் பண்றதுக்கு பெண்ணு உங்கள்கிட்ட காசு பணம்லாம் கேட்கல, சூரத் ரஹ்மான ஓத சொல்லுங்க அவர்கிட்ட, அது எனக்கு மகரா போதும்னு சொல்லி அந்த மாப்பிள்ளை வந்து சூரத் ரஹ்மான ஓதுனார். அந்த பெண்ணிட்ட கேட்டாங்க, எப்படிம்மா இப்படி நீ கேட்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் இதுல பார்த்தேன், ஹதீஸ்ல பார்த்தேன், சூரத் ரஹ்மான தொடர்ந்து ஓதுனா நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்கன்னு, அதனாலதான் டெஸ்ட் பண்ணேன். மாப்பிள்ளை ஓதி முடிச்சார். அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க எப்படி சூரத் ரஹ்மான சொன்ன உடனே என்ன துவா சூரா ஓதுற இடமா இது, எப்படி நீ ஓதுறேன்னு கேட்கும்போது, நானும் அந்த ஹதீஸை பார்த்து தான் ஓதிக்கிட்டே வந்தேன், அல்லாஹ் எனக்கு வச்ச மனைவியை நல்ல மனைவியா தந்துருவாங்கிற ஒரு நம்பிக்கையில அது எனக்கு மனப்பாடம் ஆயிட்டு. அந்த மாதிரி பெயர் பொருத்தம், வாழ்க்கை பொருத்தம். ஸல்லல்லாஹுடைய பெயரிலே அவருடைய மனைவிமார்கள் பெற்றெடுத்த உருவாக்கிய அற்புதமான பெயரை பெற்றிருக்கிற இந்த மணமக்கள் சீரோடும் சிறப்போடும் சங்கையோடும் வாழ வேண்டும். இவர்கள் பெற்றெடுக்கிற பிள்ளைகள் வீட்டிற்கும் நாட்டிற்கும் தன்னை சார்ந்திருக்கிற ஜமாத்திற்கும் நல்ல பெயரை பெற்றுத் தருவதற்காகத்தான் இவர்களுக்கு துவா செய்ய நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். உங்களோடு சேர்ந்து இந்த அடியேனும் இந்த மணமக்களை வாழ்த்தி துவா செய்கிறேன். வல்ல ரஹ்மான் உடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி வைப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.